வேடசந்தூரில் நீர்மோர் பந்தல் ஆய்வு செய்த அமைச்சர் சக்கரபாணி. வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றியம் பேரூர் கழகத்தின் சார்பில் தொடர்ந்து நூறு நாட்கள் செயல்படும் வகையில் நீர்மோர் பந்தல் ஆத்துமேடு மற்றும் பழைய பஸ் நிலையம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு ஒரு சில நாட்கள் மட்டுமே செயல்பட்டு வருவது வாடிக்கை. இந்த நிலையில் தொடர்ந்து நூறு நாட்கள் தரமான நீர்மோர் வழங்க வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றியம் பேரூர் கழகத்தின் சார்பில் கடந்த நான்காவது ஆண்டாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனையடுத்து தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கும் துறை அமைச்சர் சக்கரபாணி நீர்மோர் பந்தலை நேரில் ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர், வேடசந்தூர் பேரூர் செயலாளர், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர், மாவட்ட இளைஞரணி துணை உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.